ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம channel Tamil cool tech and tricks. இது நான் உங்கள் செல்வா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உங்கள் மொபைல் ஃபோனை கொண்டு எப்படி டெய்லி நியூஸ் பேப்பர்களை நம்ம PDF ஃபார்மேட்டில் எப்படி டவுன்லோட் பண்ணி ஷேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆப் மூலமாக நம்ம தினத்தந்தி, தினகரன், ஹிண்டு இப்படி பல பிரபலமான நியூஸ் பேப்பர்களை லைவாக நம்ம டவுன்லோட் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட் நீங்கள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு மேலே யூஆர்எல்ல நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதை இதில் பேஸ்ட் பண்ணுங்கள். கோ கொடுத்துக்கோங்க. கோ கொடுத்தோன்னே இப்படி ஒரு டவுன்லோட்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணி இந்த அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகுது. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன், அதனால் இதை அப்ளிகேஷன் கேன்சல் பண்ணிடுறேன். இப்போ அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் தான் அது. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ள நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்கு பாருங்கள். தினமும் அன்னைக்குள்ள நியூஸ் பேப்பர் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த நியூஸ் பேப்பரை நான் டவுன்லோட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், டவுன்லோட் ஃபைல் பிடிஎஃப்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், கிரியேட் download லிங்க்னு இருக்குது. அதை மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணும். நிறைய ஆப்ஷன்ஸ் வரும், அதெல்லாம் கொடுத்துறாங்க. இங்கே பாருங்கள், மூணாவது உள்ள கிரியேட் download லிங்க்னு இருக்குது, அதை மட்டும் கிளிக் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் ஆடு கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், கிளிக் here to டவுன்லோட்னு இன்னொரு ஃபைல் கேட்கும். ஓப்பன், அது கொடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்குள்ள நியூஸ் பேப்பர் டவுன்லோட் ஆகிட்டு மாலை சுடர் நியூஸ் பேப்பர் இங்கே பாருங்கள். ஈஸியான ஸ்டெப்பு தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.